కోచింగ్ అని ஷேகர் சங்கர் ஐஎஸ் அகாடமி டிரான்ஸ்லேட்டர் ஃபார்மட் கோர்ஸ் சங்கர் ஐஎஸ் அகாடமி எஸ்எம்எஸ் ஆப்ஷன் ساينஸ் காலேजेसல ஒரு எம்ஓவி செட் பண்ணிருக்கோம் இந்த எம்ஓவி மூலமாང་ என்ன பண்றோம் அப்படினா எஸ்எம்எஸ் കോളേജ് ஆப்ஷன் ساينஸ் படிங்க ஸ்டூடென்ட்ஸ்ோட ஃபியூச்சர்ஸ் கா டிஎன்पीएससी அண்ட் யுபிசிசி எஸ்এসসি பேங்கிங் அண்ட் ரயில்வேஸ் இந்த மாதிரி கவர்மெண்ட் காம்படிட்டிவ் லெவல் ஆப் एग्जामिनेशन கான கோச்சிங் ட்ரெய்னிங் பண்ணிட்டு இருக்கோம் சோ அதுக்கான எம்ஓவி process தான் இங்க செட் பண்ணோம் ஸோ இந்த பெனிஃபிட் என்ன அப்படின்னா ஆஃப்டர் த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு யூஜி டிகிரி முடித்து ஒரு டூ இயர்ஸ் இல்லை ஒன் இயர் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி டைம் அண்ட் மணி ஸ்பெண்ட் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறதுனால இப்போ பேரலாகவே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே காலேஜோட கூட டைட் அப் பண்ணுற பட்சத்தில் இங்கேருந்து அவங்களோட ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ண ஸ்கில்ஸோட அந்த எக்ஸாமினேஷன்ஸை அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிறது ஒரு ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் அவுட் ப்ராசஸ் தான் செலக்ட் பண்ணி இந்த ப்ராசஸ் போய்விட்டா அப்படின்னா இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃப் எல்த் இருக்கிற கொஷின்னு நம்ம அகாடமிலேருந்து செலக்ட் ஆகியிருக்காங்க ஓடுதல் சங்கர் ஐஎஸ் அகாடமி இங்கே ஸ்டார்ட் டூ தௌசண்ட் ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அரௌண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் பண்ணிக்காயிருக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டல் டுவெல் பிரான்ச்சஸ் இருக்குது ஸோ இந்த டுவெல் பிரான்ச்சஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோடய வந்து டூ தௌசண்ட் டோன் செலக்ட் கோர்சஸ் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் நம்ம சொசைட்டிக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அவங்களோட ட்ரீம் ஜாப்ஸ் அச்சீவ் பண்ணி அவங்களோட பாப்புலர் ட்ராவல் பண்ணி அவங்களோட சக்ஸஸ்க்காக நம்ம கூட ட்ராவல் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம் இது போக டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி அண்ட் மோரோவர் எஸ்எஸ்சி பேங்கிங் ரயில்வேஸ் இதெல்லாம் எல்லா ஆஃபீஸஸ் பேர்லேயும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் ஸோ நல்ல ரிசல்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் இதுதான் எங்களோட வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் இந்த டுவெண்ட்டி இயர்ஸ் சார் இப்போ கல்லூரி மாணவர்களுக்குன்னு தான் எஸ்பெஷலாக இப்போ ஆக்சுவலி இதுக்காக ஸ்பெஷலாக நான் தேங்க் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் எஸ்எம்எஸ் இன்ஸ்டியூஷன் சார் அவங்க அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சர்ஸ் இன்னும் டெவலப் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டேஜே அவங்க ஒரு நல்ல பிளான் பண்ணுறது ஏன்னா ஒரு ஸ்டூடண்ட் டூ இயர்ஸ் காலேஜ் டிகிரி பிடிச்சி அதுக்கப்புறம் அவங்களோட கெரியர் டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ்க்கு ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ்க்கு அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி மணி ஸ்பெண்ட் படிக்க முடியும் ஸோ பேல இது ஒரு காலேஜுக்கு நடக்கிற விஷயத்தில் காலேஜோட சேர்ந்து அவங்க போர்ஸோடு இதுவும் அடிஷனல் போர்ஸ் ஜாயின் பண்ணுற விஷயத்தில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க இன்னும் அந்த ஃபவுண்டேஷன்ஸ் அந்த ப்ரிப்ரேஷன்ஸில் இன்னும் அவங்களோட ஸ்கில்ஸ் இருக்கும் டெவலப் பண்ணிக்க முடியும் ஒரு ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம் சொல்லுங்கள்